ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த வியாழக்கிழமை காலையிலே நீங்கள் நல்ல சுகமாயிருப்பீர்களாக, திடபலனாய் தேவனுக்கு ஊழியம் செய்கிறவர்களாய் சந்தோஷமுடையவர்களாய் இருப்பீர்களாக. 71ஆம் சங்கீதத்தில் 14ஆம் வசனத்தில் இவ்விதமாய் சொல்லியிருக்கிறது, நானோ எப்பொழுதும் நம்பிக்கை கொண்டிருந்து மேன்மேலும் உம்மை துதிப்பேன். நானோ, அந்த ஒரு வார்த்தை, நானோ என்கிற ஒரு வார்த்தைக்கு பெரிய அர்த்தம் உண்டு. அது என்னென்று கேட்டால், யார் யாரோ என்னென்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கலாம். அங்கே ராஜாக்கள் இருக்கலாம், ஆசாரியர்கள் இருக்கலாம், தீர்க்கதரிசிகள் இருக்கலாம், மற்ற எத்தனையோ வகையில் உள்ளதான பல ஸ்டேட்டஸில் உள்ளதான ஆட்கள் எல்லாரும் அங்கே காணப்படலாம். ஆனால் யார் எங்கே எப்படிப்பட்டவர்கள் இருந்தாலும் அவர்களின் நடுவில் நான் வித்தியாசமாக இருப்பேன். எப்படி வித்தியாசமாக இருப்பேன்? நானும் எப்பொழுதும் நம்பிக்கை கொண்டிருந்து மென்மேலும் உம்மை துதிப்பேன். ஏன் தெரியுமா? 5ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கு, கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே என் நோக்கமும் என் சிறு வயது தொடங்கி என் நம்பிக்கையுமாய் இருக்கிறீர். சின்ன வயசுலேருந்து நீரே என் நம்பிக்கையாக இருக்கிறீர். நான் உங்கள் விட்டு எங்கே போவேன்? இயேசுநாதர் ஒரு நாள் சீஷர்களிடத்தில் கேட்டார். அவருடைய உபதேசங்கள் கடினமாக இருக்கிறது என்று சொல்லி மற்றவர்கள் நினைக்கும் போது, நீங்களும் என்னை விட்டு போய்விட மனதாக இருக்கிறீர்களோ என்று கேட்டார். அப்பொழுது அப்போஸ்தலனாகிய பேதுரு சொன்னார், ஆண்டவரே, உம்மை விட்டு நாங்கள் யாரிடத்துக்கு போவோம்? ஜீவனுள்ள வாக்கியங்கள் உம்மிடத்தில் உண்டே என்று சொன்னார். எத்தனை அழகான காரியம்! ஆண்டவரை விட்டு நம்ம எங்கே போக முடியும்? அவரிடத்தில் வந்தால் ஜீவ வசனங்கள் அங்கே இருக்கிறது. மாத்திரமல்ல, சிறு வயது தொடங்கி நம்ம இதை கண்டிருக்கிறது மாத்திரமல்ல, நான் எப்பொழுதும் நம்பிக்கை கொண்டிருந்து மென்மேலும் உம்மை துதிப்பேன். இதுவரை இல்லாத அளவுக்கு, இதுவரை இல்லாத அளவுக்கு அதிகமாய் தேவன் பேரில் பற்றுதலும் நம்பிக்கையும் விசுவாசமும் கொண்டு நாம் நம்முடைய வாழ்க்கையை முன்னேற்றி செல்வோமையாக. அங்கே இடரல் இருக்காது, அங்கே விழுகை இருக்காது, தள்ளாடுதல் இருக்காது. ஏனென்று கேட்டால் அதன் முதல் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒருபோதும் வெட்கம் அடையாதபடி செய்யும். ஸோ இந்த காலை வேளையில அவர் பேரில் நம்முடைய நம்பிக்கை வைத்து ஒருபோதும் வெட்கமடையாதவர்களாய் மாத்திரமல்ல, எப்பொழுதும் அவரை துதித்துக் கொண்டிருக்கத்தக்கதானே, அவர் நமக்கு நாம் என்றும் வந்தடையத்தக்கதான கண்மலையாக இருக்கிறார். ஆகையினால் அப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலையில் முழுமையுமாய் அவரிடத்தில் ஒப்புவித்து வாழ இந்த நாளில் உங்களுக்கும் எனக்கும் தேவனாய கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறோம். இந்த பகல் வேளையிலே, அதிகாலை வேளையிலே நீர் எங்களுக்கு தந்த இந்த நல் வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம்.
நான் உம்மை நம்பியிருக்கிறேன், நான் வெட்கமடையாதபடி செய்யும். என் சிறு வயது தொடங்கி உமது வசனங்களை கை கொள்ளும்படியாக நான் படித்து வந்திருக்கிறேன். இப்பொழுதும் கூட கர்த்தாவே, எப்பொழுதும் நம்பிக்கை கொண்டிருந்து மென்மேலும் உம்மை துதிக்க வந்திருக்கிறேன். உம்மை துதிக்கிற துதி, உம்மிடத்தில் ஜெபிக்கிற ஜெபம் எங்களுடைய கட்டுகளை அறுக்கும், சங்கிலிகளை அறுத்து போடும், எரிகோவின் மதில்களை தகர்க்கும். இதெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு அனுபவிக்க ஆண்டவராய் கர்த்தாவே எனக்கும் எங்களுக்கும் ஒத்தாசை பண்ணும். நீர் அப்படி செய்கிறபடியால் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you, my brothers and sisters, abundantly from this very early morning, the whole day, again and again and again. Amen.